வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பெரியபாளையம் பவானியம்மன் கோவிலில் தங்கத்தேரை அமைச்சர்கள் ஆர். காந்தி, பி. கே. சேகர் பாபு ஆகியோர் வடம் பிடித்து இழுத்து வெள்ளோட்டத்தினை தொடங்கி வைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோவிலுக்கு 8,54,00,000 ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய தங்கத்தேரின் வெள்ளோட்டத்தினை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி. கே. சேகர் பாபு ஆகியோர் தங்கத்தேரின் வெள்ளோட்டத்தினை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இதன் பின்னர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திருக்கோவில்களில் திருப்பணிகள், குடமுழுக்குகள், திருக்குளங்கள் சீரமைப்பு, திருத்தேர்கள் புனரமைப்பு, பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி வழங்குதல் போன்ற பணிகள் செம்மையாக நடைபெற்று வருகின்றன. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோவில்களில் ஏற்கனவே 68 தங்கத்தேர்களும் 55 வெள்ளி ரத திருத்தேர்களும் உள்ளன. அவற்றில் 12 திருக்கோவில்களில் தங்கத்தேர் மற்றும் வெள்ளித்தேர்கள் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்த இயலாதிருந்த சூழ்நிலையில் இருந்தது. தமிழக அரசு பொறுப்பேற்ற பின் 11 ஆண்டுகள் ஓடாமல் இருந்த ராமேஸ்வரம் தங்கத்தேர், 10 ஆண்டுகள் ஓடாமல் இருந்த சமயபுரம் தங்கத்தேர், 9 ஆண்டுகள் ஓடாமல் இருந்த சேலம் கோட்டை மாரியம்மன் தங்கத்தேர், 5 ஆண்டுகள் ஓடாமல் இருந்த திருத்தணி தங்கத்தேர் போன்றவற்றை பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் உலா வரச் செய்தது. முன்னாள் தமிழக முதல்வர் கருணாநிதி ஓடாமல் இருந்த திருவாரூர் ஆழித்தேரை ஓட்டினார். சிவகங்கை மாவட்டத்தில் சமூக பிரச்சனையால் 18 ஆண்டு காலம் ஓடாமல் நிறுத்தப்பட்டிருந்த கண்டதேவி திருக்கோவில் தேரோட்டத்தினை இரண்டு சமூகத்தினரை ஒற்றுமைப்படுத்தி ஓட்டிய பெருமை தமிழக முதலமைச்சரை சாரும். அந்த வகையில் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு புதிதாக 5 திருக்கோவில்களுக்கு தங்கத்தேர்களும் 9 திருக்கோவில்களுக்கு வெள்ளித்தேர்களும் செய்திட அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி பெரியபாளையம் அருள்மிகு பவானியம்மன் திருக்கோவிலுக்கு ரூபாய் 8,54,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் 11.5 அடி உயரம், 5 அடி அகலம், 6.5 அடி நீளம் கொண்ட புதிய தங்கத்தேர் செய்யப்பட்டு இன்று வெள்ளோட்டம் விடப்பட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்த ஒப்படைக்கப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் அடிக்கடி சொல்வதைப் போல் சொல்வதை செய்கின்ற அரசாக, செய்வதைத்தான் சொல்கின்ற அரசாக இந்த அரசு திகழ்கிறது என்பதற்கு இந்த தங்கத்தேர் ஓர் எடுத்துக்காட்டாகும். புரசைவாக்கம் அருள்மிகு கங்காதீஸ்வரர் திருக்கோவில், நங்கநல்லூர் அருள்மிகு ஆஞ்சநேயர் திருக்கோவில், இளஞ்சி அருள்மிகு இளஞ்சி குமாரர் திருக்கோவில், உக்கடம் அருள்மிகு நரசிம்மசுவாமி திருக்கோவில் ஆகிய திருக்கோவில்களின் புதிய தங்கத்தேர்கள் மிக விரைவில் பக்தர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். அதேபோல அறிவிக்கப்பட்ட 9 புதிய வெள்ளித்தேர்களில் திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஏற்கனவே பக்தர்களின் பயன்பாட்டில் உள்ளது. ஏனைய 8 புதிய வெள்ளித்தேர்களும் வருகின்ற 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் பக்தர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும்.
திருப்பணிகள், குடமுழுக்குகள் என்றாலே ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் காலம் நினைவுக்கு வருவதைப் போல் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆட்சி காலமும் திருப்பணிகளுக்கும் குடமுழுக்குகளுக்கும் பொற்காலமாக திகழ்ந்து வருகின்றது. அதனை நிரூபிக்கின்ற வகையில் வரலாற்று சாதனையாக இதுவரை 2098 திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளதோடு நாளைய தினம் மட்டும் 101 திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற உள்ளது. இந்த பணிகள் தொடரும். இப்பணிகளால் சமய சான்றோர்கள் மற்றும் இறை அன்பர்கள் போற்றுகின்ற ஆன்மீக ஆட்சியாக இந்த ஆட்சி திகழ்கிறது என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் TJ Govindarajan, ஆ. Krishnasamy, துரை சந்திரசேகர், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் PN Sridhar, கூடுதல் ஆணையர் டாக்டர் இரா சுகுமார், திருவள்ளூர் மாவட்ட வருவாய் அலுவலர் ஆர். ராஜ்குமார், இணை ஆணையர்கள் ச. லக்ஷ்மணன், கோசே மங்கையர்கரசி, இரா வான்மதி, சி. குமாரதுரை, துணை ஆணையர் கே. சித்ராதேவி, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர் அஞ்சன் லோகமித்ரா, செயல் அலுவலர் து. ரு. பிரகாஷ் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
கோயில் பயன்பாட்டிலே இருந்த ஏற்கனவே 68 தங்கரத திருத்தேர்களும் அதேபோல் வெள்ளிரதம் 55 திருக்கோயிலுக்கு சொந்தமான திருத்தேர்களும் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 12 திருக்கோயிலுடைய தங்கரதங்கள் பக்தர்கள் நேர்த்திக்கடனுக்கு செலுத்தப்படாத சூழ்நிலையில் இருந்ததை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துறையுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து 12 ஆண்டுகள் ஓடாமல் இருந்த ராமேஸ்வரம் திருத்தேரையும் 10 ஆண்டுகள் ஓடாமல் இருந்த சமயபுரம் திருத்தேரையும் 8 ஆண்டுகள் ஓடாமல் இருந்த கோட்டை மாரியம்மன் திருத்தேரையும் ஓட்டிய பெருமை இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு சாரும். ஓடாத திருத்தேரை அன்றைக்கு கலைஞர் திருவாரூர் இந்த ஆழித்தேரை ஓட்டினார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் ஓடாமல் கண்டதேவி தேர் 18 ஆண்டுகளுக்கு பிறகு சமூக பிரச்சனையால் நிறுத்தப்பட்டிருந்த தேரை இரண்டு சமூகத்தினையும் ஒற்றுமைப்படுத்தி அந்த தேரையும் ஓட்ட வைத்த பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர்களை சாரும். அந்த வகையில் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு புதிதாக 5 தங்கரத தேர்களுக்கு புதிதாக பக்தருடைய நேர்த்திக்கடன் பக்தருடைய கோரிக்கைக்கேற்ப ஏற்படுத்தி தரப்படும் என்று சட்டமன்றத்திலே அறிவித்திருந்தோம். அதில் ஒரு நிகழ்வாக இன்றைக்கு அருள்மிகு பெரிய பாளையத்தம்மன் திருக்கோயிலில் இந்த கோயிலுடைய பரம்பரை அறங்காவலர் முழு ஒத்துழைப்போடு லோகமித்ரா அவர்கள் முன்னின்று இந்த மாவட்டத்துடைய பொறுப்பாளராக இருக்கின்ற அமைச்சர் அருமையண்ணன் காந்தி அவர்களும் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அருமையண்ணன் கோவிந்தராஜ் அவர்களும் பக்கத்து தொகுதியான பூந்தமல்லி தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமையண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய சட்டப்பேரவை உறுப்பினர் எல்லா நிகழ்வுகளுக்கும் இந்த ஆட்சிக்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்ற துரை சந்திரசேகர் அவர்களும், அதே போல் இந்த மாவட்டத்துடைய ஊராட்சி குழு தலைவரும், எங்கள் துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும், எங்கள் துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் சுகுமார் அவர்களும், இணை ஆணையாளர்கள் வான்மதி, நம்முடைய மங்கரை கரிசி போன்றவருடைய உதவியோடு இன்றைக்கு 8.5 கோடி ரூபாயில் செய்யப்பட்டிருக்கின்ற 15 அடி உயரம் 5 அடி அகலம் கொண்ட தங்கத்தேர் பக்தர்களுடைய நேர்த்திக்கடனாக்காக இன்றைக்கு ஒப்படைக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அடிக்கடி சொல்வது போல், சொல்வதை செய்கின்ற அரசு, சொல்வதை செய்வதைத்தான் சொல்லுகின்ற அரசு இந்த அரசு என்பதற்கு இந்த தங்கத்தேர் ஒரு எடுத்துக்காட்டு என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மீதம் இருக்கின்ற 4 திருக்கோயிலுடைய தங்கத்தேர்கள், கங்காதீஸ்வரர் புரசை வாக்கம் தங்கத்தேர், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் திருக்கோயிலுடைய தங்கத்தேர், திருக்கருத்தம்மன் திருக்கோயிலுடைய தங்கத்தேர் போன்ற தங்கத்தேர்கள் மிக விரைவில் பக்தருடைய பயன்பாட்டிற்கு வரும். அதே போல் 9 திருக்கோயில்களில் வெள்ளித்தேர்கள் என்று இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அறிவித்திருந்தோம். அதில் தணிகை முருகன், திருத்தணி முருகனுக்கு உண்டான வெள்ளித்தேர் பக்தர்களுடைய நேர்த்திக்கடனுக்கு தணிகை மலையிலே வீதி உலா வருவதற்கு ஒப்படைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. மீதம் இருக்கின்ற 8 வெள்ளித்தேர், மீதம் இருக்கின்ற அறிவிக்கப்பட்ட 4 தங்கத்தேர் 2025ஆம் ஆண்டுக்குள் முழுமை பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, திருப்பணிகள் என்றாலே ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் என்ற காலம், அந்த காலம் ஒரு கல்வெட்டாக எப்படி இருக்கின்றதோ அதே போல் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி காலமும் திருப்பணிகளுக்கு, திருக்குடமுழுக்கு பொற்காலம் என்ற வகையில் நாளைய தினம் மாத்திரம் 101 திருக்கோயில்களில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் முதல் முதலாக நாளைக்கு 101 திருக்கோயிலுக்கு நாளை ஒரு தினத்திலே குடமுழுக்கு நடத்தப்பட இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பணிகள் தொடரும். இந்த பணிகளால் இறையன்பர்கள் நிச்சயமாக இந்த ஆட்சியை ஆன்மீகவாதிகளுக்கு ஏற்ற ஒரு ஆட்சி என்று புகழ்வார்கள். புகழப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சியாக இந்த திராவிட மாடல் ஆட்சி திகழ்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்